Face Mask கம்மி. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, எல்லா வழக்குலையும் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் தோல்வி தான் அடைஞ்சார் எடப்பாடி பழனிசாமியோட மோதும் போது இந்த இரட்டை இலை சின்னம் கைப்பற்றதில்ல. ஆனால் இப்போ ஓபிஎஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு அதிர்ஷ்டம் அடிச்சிருக்குன்னா, இந்த இரட்டை இலை சின்னம் கொடுக்கணும்னா ஒரு தரப்பு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சூரியமூர்த்தி ஆரம்பிச்சு வச்சார். நடுவில் ஓபிஎஸ் வந்தார். ஸோ ஓபிஎஸ் பார்த்திங்கன்னா நிறைய வழக்கு நிலுவையில் இருக்குது. என்னோடய வழக்கு சிவில் நீதிமன்றத்தில் நடக்குதுட்டு இருக்குது, சிவில் சூட்டில் இருக்குது. ஸோ அப்போ இருக்க பட்சத்தில் ஏன்டையும் கேட்கணுன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஓபிஎஸோட கை ஓங்கிருக்குன்னே சொல்லலாம். ஸோ டெல்லியோட ஆதரவு பார்த்திங்கன்னா இப்போ ஓபிஎஸ்க்கு இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா வந்து தொடர்ந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு வழக்கு மட்டும் கிடையாது, இது ஒரு அதிர்ச்சி கொடுக்கும்போது கொடநாடு விஷயம் எடப்பாடி பழனிசாமி சசிகலா விசாரிக்கணும்னு சொல்கிறது. அதே மாதிரி இந்த பிரமாண பத்திர வழக்கு 2021 சட்டமன்ற தேர்தலில் பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணிப்பார்ல, சொத்து விவரங்கள், படிப்பு விவரங்கள், அந்த வழக்கும் விஸ்தான விஸ்வரூபம் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ சேலம் இளங்கோன் வீட்டில் ஐடி ரைடு. ஸோ 4500 கோடி இந்த ஹைவே சூழல் அந்த வழக்கும் பார்த்திங்கன்னா இப்போ மிகப்பெரிய லெவலில் உச்சத்தை தொட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப்.